என்ன என்ன ஐட்டங்களோ 12B பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளிச் சென்றால் முடிந்து விடும். அப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுங்க எனக்கெல்லாம். எத்தனை நேர்த்தியாக இருக்குது பாருங்க, பார்க்குறக்கு அத்தனை அடிபொலியாக இருக்குது. எதை பார்த்தாலும் வாங்கணும், காசு வேணுமில்ல. சரி ஒரு மீன் சட்டி வாங்கிட்டு போயிடலாம்னு வந்தேனுங்க. எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, குண்டம் வைக்கிறது, கொக்கு, யானைக்குட்டி, அங்கே பானையெல்லாம் பாருங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு டேப் மாதிரி திருவைப்பு மாதிரி வச்சுருக்காங்களா, அதுவும் இருக்குது. விலையும் பரவாயில்லைங்க. நீங்கள் வந்து பார்க்கணும் அவ்வளோத்த. எல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கல் சட்டி இருக்குது, மண் பாத்திரத்துலேயே ஆப்பம் சுடுறதெல்லாம் இருக்குது, ஆப்ப சட்டி எல்லாம் இருக்குது. மீன் குழம்பு வைக்கிற சட்டி தான் வாங்க வந்தேன். விலை பரவாயில்ல, நல்லா சுட்ட சட்டியாக தான் இருந்தது. நீங்கள் வந்து வாங்கணும் அவ்வளோத்தான். நீங்கள் இந்த கடையில் இல்லைன்னு சொல்கிறக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஒரு எட்டு போய் பாருங்க பார்க்கலாம். அதுக்கு அது என்ற சேனல் பேர் சொன்னீங்கன்னா கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. நானும் சொல்லி போட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்களும் போய் ஒரு எட்டு பார்த்து போட்டு நல்லா வாங்குங்க. மண் பாத்திரம் விற்கிறவங்களுக்கு நாமளும் வந்து சப்போர்ட் பண்ணணும்ல. அதெல்லாம் கேரளாலேருந்து வந்து சட்டின்னு சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு என்கிட்ட வந்து இதெல்லாம் கேரளாலேருந்து வந்தது அம்மணி, இங்கே உள்ளதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தங்க பாருங்க, மீன் சட்டி எப்படி இருக்குது, அதுதான் நானும் வாங்கினேன் பாருங்க. அதனால் வந்து நீங்களும் ஒரு வாட்டி கேட்டு போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். ஜாடியெல்லாம் பாருங்கள், எல்லா விதமான ஜாடியும் இருக்குது. மீன் குழம்பு வைக்கிற சட்டி சின்னது பெருசு எல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த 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 இதுலேயும் இருக்குது, செம்மண்லேயும் இருக்குது, கருப்பு மண்லேயும் வச்சுருக்குறாங்க. கேரளாலேருந்து வர்றது, தஞ்சாவூர்லேருந்து வர்றது எல்லா இதுவும் இருக்குது. அப்புறம் ஜாடியெல்லாம் பாருங்கள், பார்க்குறக்கு ஆசையாக இருக்குது. உப்பு போட்டு வைக்கல, புளி போட்டு வைக்கல. கொஞ்சம் இயற்கையோடு வாழுங்க. எல்லாம் பிளாஸ்டிக் அதுக்கு இதுக்கெல்லாம் மாற வேண்டாம். அங்கே பாருங்கள், ஆப்பம் சுடுறதெல்லாம் பார்க்குறக்கு எப்படி இருக்குது, நேர்த்தியாக இருக்குது இல்லை. அதனால் ஒரு எட்டு வாங்கி எல்லாம் வீட்டில் வச்சு அழகு பாருங்க. அதில் சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் நோயெல்லாம் வராது. நம்ம ஆயுசெல்லாம் குறைஞ்சி போச்சு, 100 கடந்து இப்போ 50ல் இருந்துகிட்ருக்குறோம். காய் காற்று குடிக்கிற தண்ணியெல்லாம் மருந்து விஷமாகி போச்சு. அதனால் கொஞ்சம் காசுக்கு சேர்த்திங்கன்னா எல்லாம் துணிமணி செல்லு அதுவும் இது லொட்டு லொசுக்கெல்லாம் வாங்கி வைக்கிறீங்களோ, ஒரு எட்டு இந்த மாதிரி இயற்கையான பாத்திரம் வாங்கி வச்சு சாப்பாட்டுக்கு பயன்படுத்துங்க. நம்ம 100 வயசு நல்லா ஒரு 70 வயசு வரைக்குமாவது ஆரோக்கியமாக இருக்கணும்னா உண்ற உணவு முக்கியம். அந்த உணவு நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம சமைக்கிற பொருள் முக்கியம். அதனால் அந்த பொருளை கண்டிப்பாக வாங்குங்க ஒரு எட்டு போய். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குமாக்கு. என்ன நான் சொல்கிறது, கண்டிப்பாக போய் எனக்காக ஒருக்கா நாகர்கோவில் உள்ளவங்க பாருங்கள். இப்போ தடம் சொல்கிறேன் பாருங்க. குளத்து பஸ் ஸ்டாண்டு வடசேரியிலேருந்து வந்தீங்கன்னா தக்கலை பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா சுங்கங்கடையில் இறங்கணும். சுங்கங்கடையில் இறங்குனாலே இந்த ஃப்ரண்டில் இந்த கடையோட அட்ரஸ் காமிப்பேன் பாருங்கள். இந்த கடை பேர் ஃப்ரண்டில் இருக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடை பேரும் காமிப்பேன் வீடியோவில். அதை பார்த்து போட்டு சுங்கங்கடையில் இறங்கி இந்த கடை எங்கேன்னு கேட்டால் சொல்லுவாங்க. நம்பரும் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், நோட் பண்ணி எல்லாம் இருக்குது. நீங்களே பாருங்கள்.
நான் பேசுகிறத கவனிச்சாலும் நான் காமிக்கிற பொருள்லாம் அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். உரலெல்லாம் இருக்குதுல்ல, எல்லாத்துலேயும் இருக்குது உரல். இரும்புலேயும் இருக்குது, கல்லுலேயும் இருக்குது, இந்த பீங்கான்லேயும் இருக்குது. நல்லா இருக்குது, விலையும் பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. வாங்குனீங்கன்னா மண் நல்லா தட்டி பார்த்து வாங்குங்க. நல்லா சுட்ட கல் தான், நான் பார்த்த வரைக்கும் சுட்டு கல்லாக தான் இருக்குது. அடுப்பெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குதுல்ல, குருவி கூடாக்கு நல்லா இருக்குது பாருங்க. பார்க்குறக்கெல்லாம் ஆசையாக தான் இருக்குது. காசு சேர்த்து வச்சு அதுவும் இதுவும் வாங்குறீங்கல்ல, இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. இந்த கடைக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் நான், குறைச்சி கொடுப்பா அப்படிங்க. இங்கே பாருங்கள், இது குடகல்லுன்னு எடுத்துக்கிறதா, இது இந்த உளுந்து பயிரெல்லாம் உடைப்பாங்க தெரியுங்களா, அதுவும் இருக்குது. அம்மிக்கல் பாருங்க நல்லா இருக்குது, ஆட்டாங்கல்லும் நல்லா இருக்குது. அப்புறம் வெளியே வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, உரல் எத்தனை வகையாக இருக்குது. மண்பானை வெளியே அடக்கி வச்சுருக்குறாங்க. அங்கே தான் இருக்கிறாங்க, அங்கே தான் வியாபாரம் பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேருந்து வருது மண்பானை செய்கிற இடம் எதெல்லாம் ஸ்பெஷலாக அங்கேருந்துலாம் வருதுன்னு சொன்னாங்க. குருவி கூட்டுக்கு வைப்போம்ல மண்பானை, அது பாருங்க எத்தனை நேர்த்தியாக இருக்குது, பார்க்குறக்கே ஆசையாக இருக்குது. அதுக்கு ஆட ஒரு எட்டு போய் வாங்குங்க. நம்ம உடச்சிருவோம்னு பார்த்து பார்த்து பையத்தான் எடுத்தேனாக்கு. அதுலேயும் ஒன்று உடஞ்சி போச்சு. நான் உடைக்கல, கடைக்காரர் உடச்சிட்டாராக்கு. நானெல்லாம் உடச்சிருந்தா காசு கொடுத்துருப்பேன். அதனால தான் பார்த்து பார்த்து எடுப்பேனாக்கு. சின்ன உரலும் இருக்குது, இடிக்கிறது இருக்குது, இல்லைன்னு சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமும் இருக்குது. நீங்கள் தான் ஒரு எட்டு போய் பார்க்கணும், வாங்கணும் கண்டிப்பாக. விலையும் முன்ன பின்ன இருக்குது, நம்ம பேசி வாங்கலாம். என்ற சேனல் நேம் சொல்லுங்க. ஒரு அக்கா வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க. அருவாமனையெல்லாம் பாருங்கள் எத்தனை பெருசு இருக்குது, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க. அதனால் கொஞ்சம் விலை கம்மி பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்களாக்கு. என்ற சேனல் நேம் சொல்லுங்க, இல்லைன்னா உங்கள் செல்லு இருந்ததுன்னா அதுலேயும் கூட போட்டு காமிங்க. நான் தான் சொன்னேன்னு சொல்லி இப்படி தான் பேசுகிறேன்னு சொல்லி பாருங்க. பாருங்கள், ஸ்டார் ஸ்டோர்ஸ்ன்னு இருக்குதுல்ல, கேட்டு போட்டு தான் அந்த கடைக்கு போகணும். விலையும் முன்ன பின்ன இருக்குது, இல்லைன்றதுக்கு ஒன்றும் இல்லை. மண் பாத்திரம், இரும்பு, கல், கருங்கல்லில்.